சோரநாட்டு பாடல் பெற்ற காவிரியின் தென்கரை திருத்தலங்களிலே இன்றைய தினம் நாம் கேட்கக்கூடிய திருப்பதிகத்தினுடைய திருத்தலம் திரு கொண்டீஸ்வரம் அந்த திருத்தலத்தினுடைய வரலாறு திரு கொண்டீஸ்வரம் பசுபதீஸ்வரர் திருக்கோவில் திருநாவுக்கரசரால் தேவார பாடல் பெற்ற சிவத்தலமாகும் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாட்டு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள எழுபத்தி இரண்டாவது சிவத்தலமாக வழங்கப்படுகின்றது அம்பிகை பசுவடிவில் இறைவனை வழிபட்ட திருத்தலமாகும் திருத்தலங்கள் தோறும் சென்று இறைவனை பாடி வழிபட்டு வந்த அப்பர் பெருமான் தான் முக்தியடைந்த தலமான திருப்புகலூருக்கு செல்வதற்கு முன்பாக கடைசியாக இந்த திருத்தலத்திலிருந்து சென்றதாகவும் கூறுவர் ஒரு சமயம் கைலை மலையில் இறைவனும் இறைவியும் உரையாடிக் கொண்டிருந்த சமயத்தில் ஒரு கருத்து வேறுபாடு உருவானது அதன் காரணமாக இறைவியை பூலோகத்தில் பசுவாக போகும்படி இறைவன் சாபம் எடுகின்றார் அந்த சாபத்தின் காரணமாக பூலோகத்திற்கு வந்த அம்பிகை பசு உருவத்தில் இருந்தார் அப்போது தன் பதியான இறைவனை மீண்டும் சென்றடைய எண்ணி வில்வ ஆரண்யத்தில் அவரை தேடி அலைந்து கொண்டிருந்தார் அப்போது இறைவனை காண முடியவில்லை பசுபடிவில் இருந்த இறைவி தன் கொம்புகளைக் கொண்டு பூமியை கிளறி பார்க்க ஆரம்பித்தார் அக்காலகட்டத்தில் அங்கு சுயம்புவாக இருந்த ஒரு லிங்கத் திருமேனியின் மீது பட்டு குருதி வழிந்து ஓட ஆரம்பித்தது அதனை கண்டு இறைவி அஞ்ச ஆரம்பித்தார் பசுவான தன் மடியிலிருந்து பால் சொறிந்து அக்காயத்தை ஆற்றினார் பின் தொடர்ந்து லிங்கத் திருமேனியாக இருந்த இறைவனை வழிபட ஆரம்பித்தார் ஆனால் மகிழ்ச்சியடைந்த இறைவன் ரிஷப வாகனத்தில் தோன்றி விரைவுக்கு சாவ வி விமோசனம் தந்தார் பின்னர் ரிஷபாரூடராக இறைவுக்கு அருட்காட்சி நல்கினார் தேவலோக பசு என்று போற்றப்படுகின்ற காமதேனு வழிபட்டு பேறு பெற்ற தலமான இத்தலம் கூறப்படுகின்றது இத்தலத்தில் வியாழன் எனப்படுகின்ற குரு பகவான் சிவனை வழிபட்டு பல நல்ல பேருகளை பெற்றதாக கூறுவர் தரவ தலவரலாற்றின்படி இறைவன் ரிஷபாரூராய் பசுப பசுவுக்கு காட்சியளித்த திருத்தலமாக உமையம்மியை ஆட்கொண்டு ஒரு கார்த்திகை மாத வியாழக்கிழமை நாளில் இந்த அருட்காட்சி நடந்ததாக நம்பப்படுகிறது அதன் காரணமாக இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் வருகின்ற வியாழக்கிழமை நாளில் சிறப்பு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது அதே நாளில்தான் நவக்கிரக குருவாக இருக்கக்கூடிய குருபகவான் பகவான் பூஜித்து நற்கதி பெற்றதாகவும் கூறப்படுகின்றது இவ்வாறு சிறப்புமிக்க திரு கொண்டீச்சரம் பசுபதீஸ்வரர் திருக்கோவிலே திருநாவுக்கரச செய்த திருப்பதிகத்தினை நாம் இப்பொழுது பாடக் கேட்போம் திருநாவுக்கரசனார் அருளிச்செய்த செய்த நான்காம் திருமுறை திருநேரிசை பூலங்கள் <laughs> ஆரே <laughs> ோர்வியும் தாணே தொண்டனே பிறந்து வாழா தொல்வினை சுழியில் வீண்டு பிண்டமே சுமந்து நைந்து தேர்வதோர் வழியும் தானே அண்டனே அண்ட வாழா அஞ்சல் எண்ணாய் தொல்லிரை படனம் சூண்ட அஞ்சல் நான் தெண்டை படனம் சூண்ட திருகொண்டீச்சர தூளானே கால்போடும் தெலும்பு மூட்டி கதிநரம்பாக்கே கால்போடும் தெலும்பு மூட்டி வாத்துடுதிரம்மாட்டி தொகுமயிர் மேந்த கூரை தோலுடு துதிரமாட்டி தொகுமையின் மேந்த ஊரை தோலெடு துரைஞர் கூடி ஒளிர் பதம் கல் ஜியில் ஜே ே சேருடை பழனம் சூழ்ந்த திருகுண்டி சரத்தூழானே சேருடை பழனம் சூழ்ந்த திருக்குண்டி சரத்தூழானே கூட்டமாயைவர் வந்து கொடுந்தொழில் குணத்தராகி கூட்ட மாதவர் வந்து கொடுந்தொழி குணத்தராகி ஆட்டுவ காத்த ஆடர வசைத்த கோவில் காட்டிடையரங்கமாக ஆடிய கடவுளேயோ அரங்கமாக ஆடிய கடவுளேயோ சேட்டிரும் படனை ர தூளானே சேட்டிரும் பழனவே திருகுண்டிஜர தூளானே புக்கமாய் நிந்த பொல்லா குடுமிடை ாக்கே தொன்னூ அருவறு துயக்கம் மீத மிக்கு நின்றவர்கள் செய்யும் வேதனை கலந்து போனே செக்கரே திகழும் மேனி திருக்கொண்டே தூளானே தூணூலா உடைகுள்ளாக்கை உடைக்கலம் மாவதென்றும் மானூலா மழை கண்ணார்தம் வாழ்க்கையை மெய்யென்று எண்ணி நானிலாம் உளைய கால நண்ணி சரத்துளானே திருநூதாம் பொடில்கள் சூழ்ந்த திருக்குண்டி சரத்துழா கூடை பதிக்கு நாத பாணிகரு ஐவர் தொன்னூற்று அருவரும் மயக்கம் செய்து சாணியரரு வழக்கு நீண்ட சழக்கூடை பதிக்குநாத பாணிகர் ஐவர் தொன்னூற்று அறுவரும் மயக்கம் செய்து பேணிய பதியின் ூளானேர்மா தூளானே பொய் மறிந்தியற்றி வைத்து புலல்கமைழ் பண்டம் பெய்து பொய் மறித்தியற்றி வைத்து புலல் பண்டம் பெய்து பை து கைமறி தனைய வாரி கடியும் போதறிய மாட்டே சென்னெறி செலவு காணி திரு கொண்டி சர பாலனாய் கடிந்த நாளும் பாலனாய் கடிந்த நாளும் பனிமலர் கோதை மேலனாய் கழிந்த நாளும் மெரிவோடு மூப்பு வந்து மேலனாய் கழிந்த நாளும் மெரிவோடு மூப்பு வந்து போலனாய் கழிந்த நாளும் குறிவோடிராது கேட்டே கோலனாய் கழிந்த நாளும் குறிகோடிராது கேட்டே சேலுராம் பழனே பழனவேலி திருக்கொண்டீச்சர பழனே சேலூராம்பழனவேலி திருக்கொண்டீச்சர தூளானி விரைதரு கருமின் கூந்தல் பிளங்கிடை மேலுண்கள் கண்ணாள் விரைதரு கருமின் கூந்தல் பிளங்கிழ கோமா பிலங்களை எடுத்த பெருவர இலங்கை கோமாங்களை எடுத்த பருவரை அணைய தோழும் முடிகளும் பாரிவிட பருவறை அணைய தோளும் முடிகளும் பாரிவிட திருவிரல் ஊன்றினார் சரப்புழானி திருவிரல் மூண்டினானே திருக்கொண்டிச்சரப்புழானி